நீங்க ஊர் ஊரா மேடை போட்டு எங்க கிட்ட கூட்டணி வருவதற்கு பணம் கேட்கறாங்க பணம் கேட்கறாங்கன்னா எந்த கூட்டணி வரும்?
இவர்கள் 50 வாங்கினார்கள், அவர் 70 கோடி வாங்கினார்களா?
கிடையாதுங்க.
முடிஞ்சு.
நீங்க சீட்டை கொடுத்தாலே என்ன பேச்சு வந்து தெரியுமா? இதுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? டீ கடையில் உட்காந்து பேசுவாங்களே, இப்போ ஒரு கட்சி வந்திருக்கு, எவ்வளவு கொடுத்தாங்க? 10 சீட்டு, அப்ப ஏதோ கொடுத்துருப்பாங்கப்பா. அப்போ இப்படி, ஆமா, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, ஒரு மூத்த நிர்வாகியை ஏன் அந்த கட்சியில பேச வைக்கிறாங்கன்ற அந்த கட்சிக்கு தான் வெளிச்சம்.
அதான் அவரே சொல்லிட்டாரே அப்படின்றாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும், ரொம்ப அவுடேட்டடா போயிட்டார். இது வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே
எடப்பாடியவே அவுட் நீங்க?
இவரு dindigul Srinivasan இந்த மாதிரிலாம் பேச, எதை பேசணும் எதை பேசக்கூடாது.
Dindigul Srinivasan, Dindigul Srinivasan.
சிலது நல்லா பேசுறார், கோர்வை அழகா பேசுறார். இந்த திருச்சியில வந்து தங்கமணி சொல்றாரு, கருத்து வேறுபாடுங்களே, இவரை அவரை சமாளிக்க முடியாது, அவரை இவரை சமாளிக்க முடியாது சொல்றாரு. அதெல்லாம் உண்மை. அதெல்லாம் பேச வேண்டிய செய்தி அதெல்லாம். அப்போ திண்டுக்கல் சீனிவாசன் யாரை குறிப்பிட்டார்? எந்த கட்சி தலைவரை குறிப்பிட்டார்?